மதுரை மாவட்டம் கல்லணை கிராமத்தில் கல்குவாரிகள் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டதை கண்டித்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமை கிராம மக்கள் புறக்கணித்தனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரம்.
மதுரையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்து கிராம மக்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த 4 கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி 3 புதிய கல்குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய கோரி மதுரை மாவட்டம் அந்த கள்ளிக்குடி தாலுகாவுக்கு உட்பட்ட கல்லணை அந்த ஊராட்சியில் இன்று நடைபெற்ற அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்துதான் கிராம மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி அடுத்த கல்லணை ஊராட்சிக்கு உட்பட்ட கல்லணை, அச்சன்குளம், அதே போன்று புதூர் மற்றும் புதிய அந்த நெடுங்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட புதிய நெடுங்குளம் ஆகிய இந்த கிராமத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏற்கனவே 15 கல்குவாரிகள் அந்த மக்களின் எதிர்ப்புகளை மீறி சட்ட விதிகளுக்கு உட்படாமல் சுமார் 300 அடிகளுக்கு மேல் ஆழமாக தோண்டி இந்த குவாரிகள் செயல்பட்டு வருவதாகவும், இதனால் நிலத்தடி நீர்மட்டம், விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், கால்நடை வளர்ப்பு அதே போன்று அந்த சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. மேலும் குவாரிகள் செயல்படுவதன் காரணமாக குவாரி உரிமையாளர்கள் தங்கள் கிராம பகுதிகளுக்கு சுமார் 800 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் வகையில் குண்டாரியிலிருந்து அந்த பாசனத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரை கடந்த 2 ஆண்டுகளாக திறக்க விடாமல் நிறுத்தி வைத்திருப்பதாகவும், இதனால் தங்களது அந்த விவசாயம் முற்றிலும் அழிந்துவிடும் நிலை ஏற்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த கல்லணை, அச்சங்குளம், டி புதூர், புதிய அந்த நெடுங்குளம் உள்ளிட்ட இந்த 4 கிராமங்களில் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இந்த நிலையில் மதுரை மாவட்ட நிர்வாகம் எங்கள் கிராமத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி மக்களின் கருத்துக்களை கேட்காமலேயே சட்ட விதிகளை மீறி புதிதாக 3 குவாரிகளுக்கு அனுமதி அளித்திருப்பதாகவும், தங்களின் விவசாயம், நிலத்தடி நீர்மட்டம், கால்நடை வளர்ப்பு, வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கும் என கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் கனிமவளத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று கள்ளிக்குடி தாலுகா கல்லணை ஊராட்சிக்கு உட்பட்ட அச்சன்குளத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை இந்த 4 கிராம மக்கள் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். புதிதாக 3 கல்குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட மாவட்ட நிர்வாகம் வழங்கப்பட்ட அந்த உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஏற்கனவே அந்த சட்ட விதிகளை மீறி செயல்படும் அந்த கல்குவாரிகளை உரிய ஆய்வு நடத்தி கனிமவளத்துறையினர் ஆய்வு நடத்தி அந்த அவர்கள் வந்து அந்த சட்ட விதி மீறல்கள் நடைபெற்றிருப்பதை உறுதி செய்யும் பட்சத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்று இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்குவாரி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பிளக்ஸ் பேனர்களுடன் பேரணியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு முகாம் நடைபெற்ற பகுதிக்கு அவர்கள் வருகை தந்தார்கள். அந்த கிராம மக்கள் அந்த கல்குவாரியை ரத்து செய்யும் வரை அரசின் இது போன்ற முகாம்கள் மற்றும் அந்த அரசின் நலத்திட்டங்கள் தங்களுக்கு தேவையில்லை என கூறி அந்த முகாமில் பங்கேற்றிருந்தக்கூடிய அதிகாரிகளிடம் தெரிவித்துவிட்டு அந்த கிராம மக்கள் புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் நேற்று கள்ளிக்குடி அந்த வட்டாட்சியர் சிவகுமார் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. அதிலும் இந்த 4 கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்காமல் அந்த விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தையும் புறக்கணித்து வெளியேறியிருந்தார்கள். கடந்த திங்கட்கிழமை மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரையும் சந்தித்து அந்த கிராம மக்கள் வந்து அந்த மனுவையும் அளித்திருந்தனர். இந்த நிலையில்தான் தங்கள் அந்த வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையிலான இது போன்ற திட்டங்களை மாவட்ட நிர்வாகம் அந்த புதிய குவாரிகளுக்கு அனுமதி அளித்திருப்பதாகவும் அந்த குவாரி உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும், ஆனா எங்களது அந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்காமல் எங்களது உயிரை பறிக்கும் வகையில் செயல்படும் இந்த கல் குவாரிகளுக்கு உரிமம் அளித்துவிட்டு எங்கள் கிராமத்தில் இது போன்ற அரசியல் இந்த முகாம்கள் தேவையில்லை என்ற அந்த தெரிவித்துதான் தற்போது அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.